டேய் டேய் டேய், என்ன இது?
இது டங்கா, இது தபேலா.
அது தெரியுதுடி, அதுல நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னண்ணே புரியா பேசிட்டு இருக்கீங்க? மத்தவங்க வாசிக்கிற மாதிரி வாய்ச்சா எனக்கு பேர் போயிரும்ல, அதனால புது டைப்பா வாட்ச் பழகிட்டு இருக்கேன்.
இப்ப நீ வாச்சது புது டைப் போடாங்க.
சும்மா இருங்கண்ணே, உங்களால முடிஞ்சா இப்படி உட்காந்து என் வாசி தந்தாப்புல வாசிங்க.
இதுல என்ன வாசிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும்டா. புதுசா நீ ஒண்ணு எனக்கு பாட சொல்லி கொடுக்க வேண்டாம். உன் வாசிப்புக்கெல்லாம் நான் வாசிக்க முடியாது, என் வாசிப்புக்கு தான் நீ வாசிக்கணும். இப்ப நான் இதுல ஒரு பாட்டு வாசிக்கிறேன், எங்க கூட வாசி பார்க்கலாம்.
ஆ வாசிங்க.
ஏய், நான் என்ன வாசிக்கிறேன், நீ என்ன வாசிக்கிற?
சரியா தான் வாசிக்கிறேன்.
நீ சொந்தமா வாசிக்காத, நான் என்ன வாசிக்கிறேன்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாசிக்கிறியா? டேய் டேய், என்ன வாசிக்கிற, என்ன வாசிக்கிற? இது உனக்கு எனக்கு தெரிஞ்ச பாட்டு, நம்ம ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச பாட்டு. இத ஒழுங்கா வாசிக்கலன்னா ஊர்ல தப்பா பேச மாட்டாங்க. ஆ, ஒழுங்கா வாசிடா.
ஏன் புறவையில குத்துறீங்க?
வாசிக்கிற சரியில்லை வயிற்றுல தாண்டா குத்துவேன். என்ன வாசிக்கிற? பாடுவா.
என்ன என்னென்ன கியூல நிக்கிறாங்க?
நம்ம நாட்டுல கீவுக்கு என்ன பஞ்சமாடா? மண்ணெண்ணைக்கு நிப்பாங்க, பாமாயிலுக்கு நிப்பாங்க, அரிசிக்கு நிப்பாங்க.
ஐயா, இது என்னையா கியூல நிக்கிறாங்க?
ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் அரசாங்கத்திலிருந்து நிலப்பட்டா கொடுக்குறாங்க, அதுக்கு தான் இந்த கியூ.
என்ன வாங்கண்ணே,
ஏ, அது நம்மளுக்கு இல்ல, வேற யாருக்காவது இருக்கும்.
நம்மளும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம்ல.
டேய் சொன்னா கேடுறா.
வாங்கண்ணே,
டேய் சொன்னா கேடுறா. டேய் வேணாண்டா.
வாங்க போய் நில்லுங்க.
கண்ணப்பன்.
ஏய், காலையில இருந்து நிக்கிறோம்ல, தெரியலையா? நாங்களா இழிச்ச வாங்களா?
இங்க நில்லுங்க.
சொல்ல
லைன்ல இல்ல, நான்
ஐயா, நீங்க போய் ஜெயிலுக்கு போனீங்க?
நான் ஜெயிலுக்கு போல.
என்ன?
எங்க அப்பா தான் போனாரு, அவர் செத்து போயிட்டாரு, எனக்கு கொடுக்குறாங்க.
பாத்தியாடா, இவங்க அப்பனுக்கு இவன் கொல்லி கூட போட்டிருக்க மாட்டான். இவங்க அப்பன் செத்து இவனுக்கு நிலம் வாங்கி கொடுக்குறான். இவங்க அப்பனுக்கு ஆறு அடி, இவனுக்கு ரெண்டே கால் அடி. டேய், காலையில இருந்து ஒண்ணும் சாப்பிடல, பசி தாங்க முடியல. வாடா ரெண்டு இட்லி சாப்பிட்டு வரலாம்.
என்ன இப்படி பசியை பாத்தீங்கன்னா அப்புறம் நம்ம பட்டா வாங்க முடியாது. போங்க.
டேய், இதுக்கு வருதுடா, ஓடி போயிட்டு வந்துடுறேன்டா.
நீங்க இதுக்கு போனீங்கன்னா அப்புறம் கியூல நிக்க முடியாது, அப்புறம் எனக்கு மட்டும் தான் பட்டா கொடுப்பாங்க.
தாய் குலம் எல்லாம் கொஞ்சம் வேகமா நடங்கலாமா? போடா மண்ட.
அண்ணே, அன்னைக்கு ஜெயிலுக்கு போனதை பத்தி கேவலமா பேசுனீங்களே, இன்னைக்கு பாத்தீங்களா நமக்கு பட்டா கிடைக்க போகுது.
என்ன கிடைக்கிட்டேன் கிடைக்கிட்டேன்.
அண்ணே, உங்க தலையிலேயே இவ்வளவு நிலம் இருக்கே, அப்புறம் புதுசா எதுக்கு நிலம்?
தரிசா கிடக்குதே.
இந்த நிலத்திலேயே நல்லா விவசாயம் பண்ணலாமே, அப்புறம் எதுக்கு நிலம்?
ஓ, பேசாம வரமாட்டியா? போயா.
படா புண்ணாக்கு. அப்பா கிட்ட வந்துட்டோம், நிலம் கிடைச்சு. ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்ங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு எல்லாம் நம்ம அரசாங்கம் நிலம் கொடுக்குதுங்க, ரொம்ப சந்தோஷங்க. ஆனா உலகத்திலேயே எந்த அரசாங்கமும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு எல்லாம் நிலம் கொடுக்கறது இல்லைங்க.
ஐயா, ஒரு சின்ன விண்ணப்பம். ஜெயிலுக்கு போனவங்களுக்கு நிலம் கொடுக்குறீங்களே, அதை நஞ்சா எங்கள்கிட்ட கொடுத்துருங்க. அதை நாங்க ரெண்டு பேரும் சமமா பங்கு போட்டுக்கிறோம்.
ஆமா, இந்த நிலமெல்லாம் கொடுக்குறீங்களே, அது வந்து நஞ்சையா புஞ்சையா, ஆத்து பாசனமா ஏரி பாசனமா? ஏரி பாசனமா இருந்தா குழா வைக்கணுமே, குழா வச்சு கொடுப்பீங்களா, குழா புட்டு வச்சு கொடுப்பீங்களா?
பேசுற?
ஜெயிலுக்கு போறவங்களுக்கு எல்லாம் பட்டா கொடுப்பான்னு சொன்னாங்க, நீங்க பலான்னு கொடுக்குறீங்களா?
பேர் என்ன?
பழனிசாமி.
நானும் தாங்க.
எந்த ஊரு?
இதே ஊர் தானுங்க, இதே தாலுக்கா தானுங்க.
தாலுகா? எந்த வருஷம் ஜெயிலுக்கு போன?
போன மாசம்ங்க,
போன மாசமா? எத்தனை நாள்?
ஒரே நாளுங்க.
சாயந்தரமே விட்டுட்டாங்க.
தம்பி, சுதந்திர போராட்டத்துல ஜெயிலுக்கு போன சாயங்களுக்கு மட்டும்தான் நிலம் கொடுக்குறோம்ப்பா. உங்களை மாதிரி கேடி பசங்களுக்கு இல்லப்பா.
அப்புறம் நான் அப்பவே சொன்னேன் நமக்கெல்லாம் நிலம் கிடைக்காதுன்னு.
சீ படா.
இவ்வளவு பெரிய லைன்ல நிக்க வச்சு எனக்கு காலெல்லாம் வலிக்குது. என்ன ஒண்ணுக்கு போக விட்டியா, சிங்கிள் டீ குடிக்க விட்டியாடா? அது மட்டுமா, இந்த தேங்காய் தலைய இந்த மாங்காய் தலையங்கிட்டெல்லாம் என்ன பேச்சு வாங்க வச்சுட்டியாடா? இந்த மாதிரி இந்த பகையா தலைய என்ன அரையிறான், மறுபடியும் அரையிறான்டா.
பார், அவன் இவன் பேசியிருந்தா போலீஸை கூப்பிட்டு உள்ள தள்ளிடுவேன். போயா.
டேய் நில்லுங்கடா.
ஆ நின்னுட்டுங்க.
டேய், நேத்து மேடை போட்டு பாடுனீங்களே, இப்ப எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டா இங்க வந்து நிக்கிறீங்க? இனிமே உங்களுக்கு இங்க வேலை கிடையாது, போங்க.
ஐயா, உங்களை எடுத்து நான் பாடுவேனாங்க, நான் நிரபராதிங்க. பாருங்க, பாட்டு பாடுனது இவன் தாங்க, நான் பாடலீங்க.
என்ன உங்களை தான் சொல்றாரு, அந்த சொல்றாரு.
யார் சொல்றது? அந்த ஆள் சொல்லுவாரு, அதுக்காக நீ சொல்லுவியாடா? போடா.
இங்க வருங்க, நீங்க தான் காரணம்.
நீ தாண்டா காரணம், நீ தாண்டா.
இங்க வருங்க, நீங்க தான் காரணம்.
பாருங்க, இவன் தாங்க பாடுனது, பாருங்க இவன் தாங்க பாடுனது, பாருங்க பண்ணையாருங்க இவன் தான் பாடினா.
ஐயா இவர் ஐயா, இவர் தாங்க. இங்க வருங்க, இங்க வருங்க. அவரு
படுவா, நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நீ கக்கூஸ் போற மாதிரி முக்கிட்டு இருக்கிற வேலை பாடுறான்.
ஒழுங்கா வேலை செய்யறல்ல.
டேய் டேய் நில்லு, டேய் படுவா நில்லுடா. டேய் சொன்னா கேளு. டேய் ஓடாத, அலோக்கி நிர்மலா, ஓடாதடா ஓடாதடா, நில்றா. டேய் டேய் நில்லு.
ஒரு ஐஸ் கொடுப்பா.
எனக்கு ஒரு ஐஸ் கொடுப்பா.
ஐஸ் கொடுங்க.
வாடா ஸ்டேஷனுக்கு.
எதுக்குங்க என்ன பிடிக்கிறீங்க?
டேய் பொறுத்தார் பூமையாடுவான்னு சொன்னல, போய் ஆண்டு வா.
நீ தாடா.
என்ன எதுக்கு பிடிக்கிறீங்க?
அண்ணே பொறுத்தார் பூமி ஆழ்வார்ண்ணே, வாங்க அண்ணே.
சரி வாங்க, எல்லாரும் ஆண்டு வருவோம். வாடா ஸ்பீடா.
ஐயோ இங்க வருங்கண்ணே.
சபா, சரியான சந்திப்பு. என்ன தம்பி, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு சைலண்டா வர்ற, இதுதான் அவன் வேலை இல்ல?
கையை விடு சார், நானே வரேன்.
விட்டுருங்க சார், அவனுக்கு ஜெயில் தெரியும், போயிடுவான். வேற எப்படி எடுத்துட்டு போக சொல்ற? காலை புடிச்சு தர தரன்னு எடுத்துட்டு போனா சந்தோஷமா இருக்குமா? ஒழுங்கா போகிறேன் சார், நாங்க வரணும் சார், ப்ளீஸ். எங்களுக்கு பின்னால் ஒருத்த வாயில துணி வச்சு அழுதுட்டு வர்றான் பாருங்க, அவனை நாலு போடுங்க சார்.
சார் கொஞ்சம் பேப்பரும் வச்சு எழுதுறதுக்கு ஒரு பேடும் பேனாவும் கொடுக்குறீங்களா?
என்னையா? டேய், எதுக்காக நீ அவர்கிட்ட பேடும் பேனாவும் கேக்குற?
புஸ்தகம் எழுத போறேன்.
புஸ்தகம் நீயே எழுதுற?
பெரிய பெரிய தலைவர்கள்லாம் ஜெயில இருக்கும்போது புஸ்தகம் எழுதலையா?
அவங்க எல்லாம் தலைவருங்க எழுதுறாங்க.
ஏன் நான் தலைவராக மாட்டேனா?
தலை வேற நீ வேறையா தான் இருக்கிற. ஆமா, உன் புஸ்தகத்துக்கு பேர் என்ன?
கம்பிகளுக்கு பின்னால் ஒரு கான குயில்.
அந்த கான குயில் யாருப்பா?
நான் தான்.
அது தப்பு, அப்படி வைக்காத, நான் சொல்ற மாதிரி வை.
சொல்லுங்க.
கம்பிகளுக்கு நடுவில் ஒரு கருங்குரங்கு, அதுதான் நியாயம், அதுதான் தர்மம். பெரிய மகாத்மா காந்தி சத்தியாகிரகம் பண்ணி ஜெயிலுக்கு உள்ள வந்திருக்காரு. சத்திய சோதரன்னு புஸ்தகம் எழுத போறாரு. நீயே ஒரு சொறி நாயி, ஒரு குண்டா சோத்தையும் ஊறுகாயும் பார்த்தா அந்த ஓரமா உட்கார்ந்து கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம திங்கிற நாயி, நீ புஸ்தகம் எழுத போறியா? வாடா அந்த பக்கம்.
ஏட்டையா, இவர் தொந்தரவு தாங்க முடியல, எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இவர் வேற ரூமுக்கு மாத்துங்க.
என்னது ரூம் மாத்தணுமா? ஏண்டா இதென்ன லாஜா அடிக்கடி ரூம் மாத்துறதுக்கு? அவர்கிட்ட சொல்லி அவரன் ரூம் பாயா? டேய் வாடா அந்த பக்கம்.
வீட்டுல பொண்டாட்டி தொல்லை, இங்க வந்தா உங்க தொல்லை, ஹெட் ஆபீஸ்ல அதிகாரிங்க தொல்லை, இப்படி ஏன் ஏன் ஆளாளுக்கு தொல்லை பண்றீங்க? ஏற்கனவே நான் நொந்து போயிருக்கேன் ஐயா.
சரி சரி தம்பி, எல்லாம் இவனால வர்றதுப்பா. இவன் வெளியில இருந்தாலும் நமக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கான், உள்ள வந்தாலும் தொல்லை கொடுக்குறான். இவன் ஒரு பெரிய மேதாவி மாதிரி, இவனால எப்பவுமே பிரச்சனை தான். இங்க பாரு, நீ ஒரு பாட்டு பாடுப்பா.
தங்கராசு, உன் பாட்டுல எங்க நிலைமைய அப்படியே புட்டு புட்டு வச்சிட்டியே. இத மேல இடத்துல சொல்ல எங்களுக்கு நாதியே இல்லையே.
எங்களுக்கு தான் இல்ல, எங்க பிரச்சனைகளை சொல்லி அமைச்சர்ட்ட மனு கொடுக்காம இருந்தா நீங்க என்னடா அதுக்குள்ள பிடிச்சு உள்ள தள்ளிட்டீங்க.
நீங்களாம் அமைச்சருக்கு கருப்பு கொடி காட்ட போறதால சொன்னாங்க.
நாங்க எங்க கருப்பு கொடி காட்டுறது, இவனை தான் தூக்கி காட்டணும்.
நீங்க மட்டும் ரொம்ப சுகப்போ.
சுமாரா நாங்க சொல்லலாம்னு தான் இருந்தோம், எங்களை புடிச்சு உள்ள வச்சிட்டீங்களே. எங்களை வெளியே திறந்து விடுங்க, உங்க பிரச்சனையும் சேர்த்து நாங்க சொல்றோம்.
அப்படியா? கருப்பு கொடி காட்ட மாட்டோம்னு எழுதி கொடுத்துட்டு தாராளமா வெளியே போங்க.
அண்ணே, இவர் தானே போலீஸ்?
இல்லடா, இதான்டா போலீஸ்.
அப்ப நம்ம ரெண்டு பேரும் கைதி அண்ணே.
டேய்
டேய் சுமாரா, எழுதி தரேன், தொடங்க சார்.
ஏயா இப்படி கடனுக்கு தின்னே உடம்பு வளர்க்குறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல?
ஆமாண்டா, இந்த ஊர்லயே இவர்தான் பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டி வச்சிருக்காரு. இதுல நாங்க கடனுக்கு சாப்பிட்டு தான் உடம்ப வளர்த்துட்டோம்.
சாப்பிட்டது போண்டாட்டி, அது ஊசி போனது.
என்ன சொன்ன? ஊசி போன போண்டாவா? அந்த ஊசி போன போண்டாவை தின்ன இந்த நாய் பண்ணி மாதிரி உடம்ப வளர்த்து வச்சிருக்குது.
நான் மட்டுமா சாப்பிட்டேன்?
என்னது?
ஏன் நீங்க சாப்பிடல?
என்ன சொன்ன?
ஐயோ, இங்க போலீஸ்.
ஒளியாம் பாரு, அந்த பெருச்சாய் மண்டையில சுடுதண்ணி புடிச்சு ஊத்தியா.
அப்ப நான் வரட்டுமா தம்பி?
வாங்க.
ஊருக்கு போய்கிட்டு இருக்கேன் தம்பி.
ஏங்க?
உங்களை அன்னைக்கு ஜெயில இருந்து விடுவிச்சேன் இல்லையா, அதுக்கு பனிஷ்மெண்ட கொடுத்து என்ன தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திட்டாங்க ஐயா.
அய்யோ,
அதுக்கு நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க? நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஐயா.
எதுக்குங்க?
என் சொந்த ஊரு அந்த தண்ணி இல்லாத காடு தான் போங்களேன். இங்க பாருங்க,
உன் தலைய பார்க்கும் போதே நினைச்சேன் உங்க ஊர் தண்ணி இல்லாத காடா தான் இருக்கும்னு.
சும்மா விளையாடாதீங்க தம்பி.
இவ்வளவு பெரிய மைதானத்தை பார்த்ததுக்கு அப்புறமா நான் எப்படி விளையாடாம இருக்க முடியும்? டேய் தம்பி, ஒரு பந்தடி வீசி பாத்துறேன்.
சரி வர்றேன் தம்பி. ஆ தம்பி, ஒரே ஒரு நிமிஷம்.
சார் பாத்தியாப்பா?
கேட்டு சார் கூப்பிட்டீங்களா?
ஒண்ணுமில்ல, என்னத்தான் உங்க புண்ணியத்துல தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திட்டீங்க. அடுத்து வர்றவங்கள கொஞ்ச நாளைக்கு இந்த ஊர்ல விட்டு வைங்கய்யா.
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி வர்றேன் தம்பி.
ஆமா நீங்க போங்க, இவர் பெரிய ஜில்லா கலெக்டர், இவர் பாத்துக்குவாரு.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
டேய் பண்ணி பேச்சுக்குன்னா எதை வேணாலும் பேசிக்கிறதா? ஏன் தம்பி இல்ல, அவர் என்ன ஊமையா? என்ன எதுக்கு எடுத்தாலும் முந்திரி கொட்டை மாதிரி முந்திர?
ஏன் எங்களுக்கு வாய் இல்லையா?
இந்த மாதிரி வாயிலே ஊத்திடுவேன்.